வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்புலியூர் அப்படின்னு முன்னாடி காலத்தில் அழைக்கப்பட்டுக்கிட்டு இருந்த இப்போ பெரம்பலூர் மாவட்டமாக இருக்கிற பெரம்பலூரில் இருக்க பிரம்மரிஷி மலை அப்படின்ற மலை அடிவாரத்தில் இருக்க தலையாட்டி சித்தர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த தலையாட்டி சித்தர் தலையாட்டி சித்தரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி பிரம்மரிஷி மலை அப்படின்றது நூற்றுக்கணக்கான சித்தர்களை உள்ளடக்கிய மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கொங்கணர், போகர் அப்படின்ட்டு நிறைய சித்தர்கள் இங்கே இன்னமும் வாசம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மலை அடிவாரத்திலே வந்து நம்ம காகபுஜண்ட மகரிஷி அப்படின்னு சொல்லுவாங்க. தலையாட்டி சித்தரோட ஜீவ சமாதி இங்கே தான் இருக்கு. இப்போ நம்ம அந்த ஜீவ சமாதியில தான் இருக்கோம். இப்போ சைடில் நம்ம பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து ஒரு கருப்பு சாமி சிலையும் ஒரு காவலர் சிலையும் இருக்கு. இந்த பகுதியில் ஒரு அரச மரம் இருக்கு. நம்ம தலையாட்டி சித்தரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து முக்காலமும் அணி அறிந்த ஒரு ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நடக்க போகிறது முன்கூட்டியே அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கால ஞானம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினதாகவும் அதில் வந்து சுனாமி பற்றின குறிப்பு அந்த புத்தகத்தில் இருந்ததாகவும் சொல்லுவாங்க. சுனாமி வர்றதுக்கு முன்னாடியே அது சுனாமி வரும்னு கணிச்ச ஒரு ஞானி. தலையாட்டி சித்தருக்கு குரு காகமுனி அன்னை சித்தர் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த சமாதி பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த பிரம்மரிஷி மலை அடிவாரத்திலே இருக்கு ஜீவ சமாதி. இங்க பாருங்க, எங்கேயுமே இல்லாத வண்ணம் நவக்கிரக கோயில்லாம் இருக்குல்ல, எல்லா நவக்கிரக கோயிலும் வந்து அந்த நவக்கிரகங்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இங்கே மட்டும்தான் நவக்கிரகங்கள் அவங்கவுங்க மனைவியாரோட இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து சனி நீலாவதி, கேது அவரோட மனைவி வந்து சித்திரகலா, குரு தாரா, புதன் இலா, சூரியன் சரண்யா சாயா, சுக்கிரன் சுகீர்த்தி உர்ஜஸ்தி, சந்திரன் ரோஹிணி, செவ்வாய் சக்தி தேவி, ராகு சிம்கி.
இப்படி வந்து எல்லாருமே அவங்கவுங்க மனைவியரோட காட்சியளிக்கிற மாதிரியா நவகிரக கோயிலும் நவகிரக சிலைகளும் இங்கே இருக்குது. இந்த தலையாட்டி சித்தர் ஜீவசமாதிக்கு வந்து தீபம் ஏற்றுனா நம்மளோட தோஷங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது அப்படின்றாங்க. எந்த மாதிரி தோஷம்னா, செவ்வாய் தோஷத்துக்கு நாற்பத்தாறு தீபங்கள், சனி தோஷத்துக்கு பதினாறு தீபங்கள், திருமண தோஷத்துக்கு வந்து ஒரு முப்பத்தாறு தீபங்கள், நவக்கிரக தோஷத்துக்கு வந்து ஒரு பதினோரு தீபம், நாக தோஷத்துக்கு வந்து இருபத்தோரு தீபம், கேது தோஷத்துக்கு பதிமூணு, கல்விக்கு நாற்பத்தாறு, வேலைக்கு எழுபத்தி ரெண்டு, முன்வினைக்கு மூணு, மகப்பேருக்கு ஐம்பத்தொன்று, களத்திர தோஷம் நூற்றி எட்டு, துர்க்கைக்கு ஒம்பது, குருவுக்கு முப்பத்தி மூணு, சிவனுக்கு பதினொன்று, ராவுக்கு இருபத்தொன்று. இப்படி பரிகாரத்துக்கு வந்து இங்கே வந்து விளக்கு ஏற்றுறத பரிகாரமாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து ராகு தோஷம் உள்ளவங்க, செவ்வாய், சனி, குரு இந்த மாதிரி தோஷம் உள்ளவங்க இங்கே வந்து வணங்கிட்டு போனால் அந்த தோஷம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கல்வி, வேலை வாய்ப்பு, முன்வினை பிரார்த்தனைகள் எல்லாத்துக்குமே வந்து அவங்கவுங்க பிறந்த நாள் தேதியில் வந்து அந்த நட்சத்திரத்தில் வந்து விளக்கேற்றுறதும் இங்கே ஒரு விசேஷமாகவே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த பெரம்பலூர் பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் வந்து வணங்கி ஆசி பெற்றுட்டு போகிறதுல இந்த தலையாட்டி சித்தர் ஜீவசமாதியும் ஒன்று. கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் வந்து அருளை பெற்றுட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.